சிம்ம ராசி. சிம்மம் எப்படி இருக்கும்போது நம்ம பார்க்கணும். இப்ப சிம்ம ராசிக்கு இந்த ஜூலை மாசம் நமக்கு எப்படி இருக்கும்? சிம்ம ராசிக்கு ஜூலை மாசம் இறைவனே ஆணி திருமஞ்சனத்துல ஆட வர்றாரு. முதல் நாளே அவர் திருப்பாதத்தை, அவர் திருவடியை நம்ம வணங்குறோம். அப்ப திருவடியை வணங்கும் பொழுது நமக்கு நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடியவர் சிம்ம ராசி. அப்ப ராசிநாதன் உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கிறார். ராசிநாதன் உங்களுக்கு லாபாதிபதியாக 13/7 வரையும் கிட்டத்தட்ட இருக்கிறார். எங்க இருக்காரு? ஆனி மாசத்துல இருக்காரு. எங்க இருக்காரு? ஜூன்ல இருக்காரு. அப்ப கிட்டத்தட்ட ஜூலைக்கு வரும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஜூலைக்கு வரும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்ப கண்டிப்பாக உங்க ராசிநாதன் உங்களுக்கு நல்லா வகையிலையும் நல்லது செய்வார். அடுத்து உங்களுடைய வீட்டுல செவ்வாய் கேது மிக கவனம். ஏற்கனவே சந்திரன் இருக்காரு. இந்த மாசம் பிறக்கிற அன்னைக்கு பூர நட்சத்திரம் தானே பிறக்கிறார். அப்ப சந்திரனும் அங்க இருக்காரு. ஆடி பூரம், அதுக்குத்தான் ஆணி உத்தரம். 31 பூரம் 1ஆம் தேதியே வந்துருது. ஆணி பூரம் வந்துருது, உத்தரம் வந்துருது 2ஆம் தேதி. ஏன்னா அந்த 60 நாளிகையில 40 நாளிகை கழிச்சு முன்பாதி பின்பாதி வந்துருது. அப்படி வரும் பொழுது சிம்ம ராசிக்கு கேதுவும் செவ்வாயும் சேர்ந்து சிம்ம ராசியை யாரை பார்க்கிற? கும்பத்தை பார்க்கறாங்க. அப்ப கும்பத்தை பார்க்கும்போது மிக மிக கவனமாக இருக்க வேணும். அதே போல செவ்வாய் 8ஆம் பார்வையாக சனியை பார்க்கிறார். அப்ப என்ன செய்யணும்? திருமணங்கள், குழந்தை பாக்கியங்கள், நண்பர்கள், போக்குவரத்து, 8ஆம் இடம், விபத்துக்கள், வம்பு, வழக்கு, ஆபத்து, கோர்ட்டு, சிறைச்சாலை அத்தனையும் ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும். அத்தனைக்கு ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும். அப்ப டீல் பண்ணாதான் நீங்க தப்பிக்க முடியும். ஏன்னா அஷ்டமத்து சனி வேற நடக்குது. சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி வேற நடக்குது. அப்ப அஷ்டமத்து சனி நடக்கும்போது என்ன ஆகும்? கூட உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும், கூட கொஞ்சம் நஷ்டத்தை கொடுக்கும். ஒவ்வொரு எச்சரிக்கையும் உங்க தசை பத்தி உங்க ஜாதகத்தை அதுலயும் இந்த மாதிரி நடக்கும்போது இந்த செவ்வாய் கேது இருக்கும்போது செவ்வாய் திசையில கேது புத்தி, செவ்வாய் திசையில சனி புத்தி, சனி திசையில செவ்வாய் புத்தி, ராகு திசையில செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசையில ராகு புத்தி, ராகு திசையில கேது புத்தி, கரும்பாம்பு செம்பாம்பு. இவ்வளவு விளக்கம் எப்படி சொல்றது? நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் விபத்துக்கு உள்ளாகுவதும் தாம்பு கயிறு போடுவதும் யாரு? தசாபுத்தி. ராஜ யோகத்தை கொடுப்பதும் யோக பலனை கொடுப்பதும் தசாபுத்தி. அப்ப தசாபுத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்ப தசாபத்தி என்ன தசாபத்தி நடக்குது அப்டேட் ஒரு மாசம், ஒரு மாசத்துக்கு ஒரு மாசம், 2 மாசத்துக்கு ஒருக்கா பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தவாறு கோயிலுக்கு போங்க. அதுக்கு தகுந்த கோயிலுக்கு போகும்போது அது உங்களுக்கு முழு பலனை கொடுக்கும். அதுக்கு தகுந்த கோயிலுக்கு போகும்போது அது முழு பலனை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. ஆக கண்டிப்பாக எலக்ட்ரிக்கல், பொறியியல், மெடிக்கல், அதே மாதிரி கெமிக்கல், உஷ்ணம் சம்பந்தப்பட்டது, நெருப்பு சம்பந்தப்பட்டது, சிவகாசி சிம்மராசி, மேசராசி, தனுசு ராசிக்காரவங்கெல்லாம் சிவகாசியில போய் வாழலாம். ஏன்னா நெருப்பு அங்கேதான் இருக்குது. திருவண்ணாமலைக்கும் போகலாம். நெருப்பு சம்பந்தப்பட்ட திருத்தலங்கள் எங்கெங்க இருக்குதோ அங்கே எல்லாம் போகலாம். அப்ப நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுங்க, நிர்வாகம் பண்ணுங்க, அரசியலுக்கு போங்க, ஆன்மீகத்துக்கு போங்க. அரசியல், ஆன்மீகம், அடுத்தது அரசியல், ஆன்மீகம், அரசு உத்தியோகம், அரசு உத்தியோகம், அரசியல், ஆன்மீகம், அரசு உத்தியோகம், அரசு உத்தியோகம், அரசு உத்தியோகத்துக்கு போங்க. எல்லாமே நீங்க போகலாம். அப்படியெல்லாம் போகும்போது உங்களுக்கு ஒரு மிக சிறப்பானதாக அமையும், மிக சிறப்பானதாக அமையும். சிம்மராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக சிவ வழிபாடு, பஞ்சமூர்த்தி வழிபாடு, அதே மாதிரி உங்களுக்கு அந்த திருத்தேர் வருது பார்த்தீங்களா, திரு ஆடி தேர், ஆணி திருமஞ்சன தேர், மார்கழி திருவாதிரை தேர் வரும்போது அந்த பஞ்சமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.